அனைவருக்கும் அன்பான வணக்கங்கள். பதினைந்து நான்கு இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து சித்திரை மாதத்தின் இரண்டாம் நாள் செவ்வாய்க்கிழமை செவ்வாய் ஹோரை நேரமான இரவு எட்டு மணியிலிருந்து ஒன்பது மணிக்குள் உங்கள் வீட்டு பூஜை அறையில் அல்லது நிலைவாசலில் இந்த மூன்று பொருட்களை ஒன்றாக சேர்ந்து வைத்தால் உங்களுடைய எப்பேற்பட்ட கடனும் தீர்வதற்கான சூழல் உங்களுக்கு நிச்சயமாக உண்டாகும். இன்று, அதாவது இன்று இரவு எட்டு டு ஒன்பது, அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது, அதுக்கு அடுத்த வாரம் செவ்வாய்க்கிழமை எட்டு டு ஒன்பது, மூன்று செவ்வாய்க்கிழமைகள் நீங்கள் தொடர்ந்து செஞ்சு பாருங்களேன். உங்கள் கடன் தீர்வதற்கான சூழ்நிலை உருவாகிறத உங்களால் கண்கூடாக பார்க்க முடியும். நிறைய பேர் செய்து வெற்றி கண்ட ஒரு எளிமையான சூட்சம பரிகாரம். இந்த பரிகாரத்தை பற்றி தான் இந்த பதிவில் நாம் பார்க்க இருக்கிறோம். ஏன்னா கூட்டு பிரார்த்தனையில் கேட்டதில் நூறு பேரில் எண்பது பேர் கடன் பிரச்சனை, பத்து பேர் கணவன் மனைவி பிரச்சனை, பத்து பேர் பார்த்திங்கன்னா குழந்தைகள் சொல் பேச்சு கேட்டு நடக்கலை, தொழிலில் வந்து முன்னேற்றம் இல்லை, அந்த மாதிரி குழந்தைகள் செல்ஃபோன் அடிக்டாக இருக்கிறாங்க. இந்த மாதிரி பிரச்சனைகள் தான் நிறைய பேர் சொல்லியிருக்கீங்க. மற்றவர்களுக்காக நீங்களும் பிரார்த்தனை செய்துக்கோங்க. கடன் பிரச்சனையில் இருக்கிறவங்க தவறாமல் இன்றைய நாளில் வரக்கூடிய செவ்வாய் ஹோரை நேரத்தை தவற விடாமல் இந்த எளிமையான சூட்சம் பரிகாரத்தை செய்யுங்க. பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக பரிகாரங்கள் செய்து கொள்ள விரும்பினாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்குறேன். தீர்க்க முடியாத பிரச்சனை அப்படின்னு உலகத்தில் எதுவுமே கிடையாது. எல்லா பிரச்சனைகளுக்குமே பரிகாரங்கள் இருக்குது. நம்பிக்கையோடு செய்யுங்க, நல்லது நடக்கும். ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. அதில் நிறக்க கல்லூப்பு எடுத்துக்கோங்க. இருபத்தி ஏழு மிளகுகளை அதன் மேலே தூவி விட்டு நடுவில் ஒரு துண்டு கற்பூரத்தை வச்சு உங்கள் வீட்டு நிலைவாசலுடைய கார்னரில் வைங்க. இல்லை அப்படின்னா உங்கள் வீட்டு பூஜை அறையில் குலதெய்வத்துக்கு முன்னாடி வைங்க. இன்று இரவு ஃபுல்லாக இருக்கட்டும். காலையில் அதை எடுத்து நல்லா சிகப்பு நிற துணியில் டைட்டாக கட்டிட்டு நீங்கள் கிழக்கு நோக்கி நின்று உங்கள் தலையை வலமிருந்து இடம் மூன்று முறை, இடமிருந்து வலம் மூன்று முறை சுற்றிட்டு ஓடும் நீரில் கொண்டு போய் போட்டுருங்க. ஓடும் நீர் இல்லை அப்படிங்கிறவங்க அதே கண்ணாடி பாத்திரத்தில் தண்ணீர் ஊற்றி அந்த மூட்டையை தூக்கி அதில் வச்சிருங்க. உப்பு ஃபுல்லாக கரைஞ்சோடனே அந்த தண்ணீர் அப்புறப்படுத்திட்டு அந்த மிளகையும் கற்பூரத்தையும் எரிச்சிருங்க, அல்லது கால்படாத இடத்துல அப்புறப்படுத்திடுங்க. மிக மிக எளிமையான இந்த சூட்சும பரிகாரத்தை நீங்கள் தொடர்ந்து மூன்று வாரங்கள் செய்யும் போது கண்டிப்பாக உங்கள் பண ரீதியான பிரச்சனைக்கு ஒரு முடிவு வருங்க. இது போன்ற எண்ணற்ற தகவல்களை தெரிந்து கொள்ள நமது சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இன்னும் நிறைய ஆன்மீகம் சம்பந்தமான பதிவுகளும் தேவதைகளின் பெயர்களும் ஏஞ்சல் நம்பர்ஸும் தொடர்ந்து வர இருக்கு. தொடர்ந்து பாருங்க. அனைவருக்கும் எனது அன்பு வணக்கங்களை கூறி இந்த பதிவை நிறைவு செய்து கொள்கிறேன். அன்னை வாராகியின் அருளால் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நல்லதையே நடக்கட்டும்.